அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
கரூர் பாடுது.
கரூர் கரூர் கரூர்.
அப்பா குழந்தை இல்லைன்னு வந்தானப்பா.
குழந்தை குழந்தை வந்தாங்க.
அப்பா கருப்பன் கட்டுவல காடுத்து வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா இப்போ ஒரே இருட்டா கிடக்குதப்பா. என்னப்பா உடம்பெல்லாம் எரியுதப்பா. மணிக்கு சுத்தம் பத்தினே சொல்லுதப்பா. அடுத்த வீட்டு சாப்பாடு என்னப்பா, தீட்டு வீட்டு சாப்பாடு என்னப்பா, தின்ன வந்தீங்க என்னப்பா, அதனால படுக்க போட்டுட்டேன். சரியாப்பா, இனிமேல் தீட்டு வீட்டு சோறு இங்கே அதேப்பா. கொடுத்தபடி கொடுத்த வாக்கு நேருக்கு வந்து என்ன வரணுப்பா. வேற என்னப்பா கேள்வி?
கடை மேலே தொழிலாக செஞ்சது எது எதுவும் முடக்கி முடக்கி போகுதுங்க.
அதான் தீட்டு வீட்டு சோறு தின்னு வந்தீங்க என்னப்பா, அதில் வந்து பிடிச்சோம்னு சொன்னேன். சரியாப்பா, இனிமேல் தொழில் நடத்துறேனப்பா. அப்படிப்பா
செஞ்ச தொழில் செய்ய இப்போ கடை வச்ச சாமி அது கூட இப்போ இப்போ படுத்து போய் கிடக்குது.
கடையை நான் நடத்துறேன்டா. என் கணியை கொண்டு என் கடையில் போய்டா, இன்னும் வந்து நடத்துறேனப்பா. எப்படிப்பா
ஒரு பக்கம் வேலை செஞ்சு பணம் நாளைக்கு வர வருமா வராதுங்களா?
பணத்தை வாங்கி கொடுக்கணும்ப்பா, கவலைப்படாதப்பா.
போலீஸு கேஸுன்னு வந்து இப்போ நாளைக்கு வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. பணம் வருமா வராதுங்களா? அது.
பணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். சரியாப்பா, வாங்கி தரேன், கவலைப்படாதப்பா. விலைக்குப்பா. திருப்பூருப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.